நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் ஆகுதுன்னு இன்னொன்னு கேட்டா தப்பா எடுத்துப்பேன்.
ஏய், ஒரு கோழி முட்டை போட வந்துச்சு, கவுத்து போட்டிருக்கேன், மதியம் அடிச்சு ஆக்கிரு.
அட அடிமாட்டுக்கு பிறந்தவனே, முட்டை போட வந்தவள மட்டை பண்ண போறீங்களா?
யோ, முட்டை போட வந்தவளை அடிச்சாக்க சொல்றிய, உனக்கு அறிவு இல்ல?
பரவாயில்ல, ஓனர் பொண்டாட்டிக்காவது நம்ம மேல அக்கறை இருக்கு.
இப்ப என்னடி திறந்துடணுமா?
வேண்டாம் வேண்டாம், முட்டை போட்டு முடிக்கிட்டோம்.
Thank you owner பொண்டாட்டி.
அப்புறம் அடிச்சாதான் முட்டையும் கிடைக்கும் கறியும் கிடைக்கும்.
அட திருட்டு கள்ளி, நீ தாண்டி எனக்கு வில்லி.
முட்டையை காணும்டி.
முட்டைய போட்டாதான் அடிப்பீங்க.
வடக்கு தெருல ஒரு வீட்டுல பூட்டை உடைச்சு 5 லட்ச ரூபா திருடிவிட்டாங்களாம்.
பூட்டுல ஏன் சித்தப்பா 5 லட்சத்தை ஒளி வச்சாங்க? பீரோல வச்சிருக்கலாம்ல.
பூ வச்சு பார்த்தாங்க பொண்ணுக்கு, போக போக பார்த்தா அது புண்ணாக்கம்.
ஏண்டி, உங்க மாமா எங்கடி இருக்காரு?
தஞ்சாவூர்ல சித்தி.
தஞ்சாவூர்ல என்னவா இருக்காரு?
அங்கேயும் எங்க மாமாவா தான் இருக்காரு.
கொழுப்பெடுத்த கொக்க, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை பாத்திருக்கியாடி?
இல்ல.
போய் கண்ணாடிய பார்த்து சந்தோஷப்பட்டுக்க.